Hello hi friends, welcome back to our channel. நாங்கள் தான் உங்கள் மேடவாக்கம் கம்பல்ஸ் Venkatranji. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு ரொம்ப உகந்தது. அதனால் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை பூஜை எப்படி பண்ணியிருக்கேன், வெற்றிலை தீபம் எப்படி போட்டிருக்கேன், அதை பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நாகத்தம்மனுக்கு தான் மொதல் பூஜை போடுவோம். எப்போவுமே அந்த அம்மாவுக்கு அபிஷேகம் பண்ணி விளக்கு ஏற்றி படையல் போட்டு சாமி கும்பிட்டாச்சு. அப்படியே வந்தீங்க. அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம வாசக்கால் பூஜை பண்ணணும். என்னென்ன பண்ணியிருக்கோம் பாருங்கள். பூத்தொட்டியில் பூவை போட்டு அலங்கரிச்சுட்டு அவங்கள மனையில் வச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அரிசி மாவால் கோலம் போட்டாச்சு. வாசப்படியை வரவேற்கணும். எதுக்கு முக்கியமாக வாசப்படி பூஜை போடுறோம்னா, நம்ம மகாலட்சுமி நம்ம வீட்டுள்ள வரணும், அதுக்காக தான் நம்ம வாசப்படி பூஜை போடுறோம். மஞ்சள் குங்குமம் தடவி இரண்டு பக்கமும் வாசக்காலில் விளக்கு ஏற்றி மகாலட்சுமிக்கு அடையாளமாக ரெண்டு பாதம் தாமரைப்பூ கோலமெல்லாம் போட்டு அவங்கள வரவேற்கிறோம். இதுதான் வாசக்கால் பூஜை. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் என்னுடைய பூஜை ரூம். சின்னதாக இருந்தாலும் சிம்பிளாக இருந்தாலும் இதை அலங்கரிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மேலே பார்த்தீங்கன்னா முருகர், இங்கிட்டு மருவத்தூர் அம்மா, எங்கள் ஊர் குலதெய்வம் சமயபுரத்து மாதிரி எல்லாரையும் வச்சு பூஜை பண்ணி வெத்தலை பாக்கு வச்சு நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. விளக்கேற்றியும் சாமியும் கும்பிட்டாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா சிவனை வந்து வில்வ காயாக வச்சு நான் வழிபட்டுட்ருக்கேன். இந்தாண்ட பார்த்தீங்கன்னா சங்கு, நம்ம திருமால் வடிவ சங்கு வடிவத்தில் இருக்கிறதுனால அவரை வச்சு இப்படி வழிபடுறேன். பின்னாலேயே பார்த்தீங்கன்னா நம்ம சாயப்பா ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவரும் என் பூஜை அறையில் வச்சுருக்கேன். அப்படியே கீழே வந்தீங்கன்னா நம்ம அன்னலக்ஷ்மி தாயார், கோமாதா, இவங்களை எல்லாரையும் வழிபட்டுட்டு விளக்கேற்றி வச்சுருக்கேன். கீழே மட்டும் ஏன் அகல் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பூஜை அறையில் ஒரு அகல் விளக்காவது ஏற்றணுன்றது ஒரு ஐதீகமாக, அதனால் அகல் விளக்கு ஏற்றி வச்சுருக்கேன். இந்த மூலையில் பார்த்தீங்கன்னா கண்ணாடி வச்சுருக்கேன். இதெல்லாம் இன்னைக்கு பூஜையில் நான் புதுசாக செஞ்சுருக்க ஒரு இது, சரிங்களா, முறைன்னு சொல்லலாம், வழிமுறை செஞ்சுருக்கேன். இது ஒரு குட் வைப்ரேஷனாக இருக்கும்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. அதை நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா இந்த வீ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். முழுசாக வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல், சரிங்களா? அடுத்து முக்கியமான விரதம்னு நம்ம சொல்ல போனால் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, ரொம்ப முருகருக்கு உகந்த நாளுன்றதுனால வேலுக்கு அபிஷேகம் பண்ணி அலங்கரித்து அவருக்கு இன்றைக்கி வெற்றிலை தீபம் போட்டிருக்கேன். இன்றைக்கி தான் இன்னி மொதல் வாரம் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் இந்த வெற்றிலை தீபம். இது ஒரு குட் வைப்ரேஷனை தரும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வெத்தலை தீபத்தில் நெய் தீபமாக ஏற்றி வச்சுருக்கேன் அகல் விளக்கில். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியத்துக்கு பால் பால் வச்சுருக்கேன். வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் எல்லாம் வச்சுருக்கேன். என்னுடைய பூஜை முறை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த வெற்றிலை தீபத்தோட பலனை அடைஞ்சிருந்தா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. Bye friends.